வணக்கம், நான் உங்க friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. நல்ல வெயில் வந்தாச்சு, வடாம் சீசனும் ஆரம்பிச்சாச்சு. நம்ம இன்னைக்கு வடாம் புழியறதுக்கான மாவு எப்படி ரெடி பண்றது அப்படின்னு பார்க்க போறோம். நமக்கு பக்கத்துலேயே வந்து மாவு மில் இருக்கு அப்படின்னா அதுல மொத்தமா மாவு அரைச்சி எப்படி வந்து வடாம் புழியறது அப்படிங்கிறதும் நம்ம பார்க்கலாம். அதே நேரம் அதுக்கான வசதி இல்லை அப்படின்னா வீட்லயே கொஞ்சம் கொஞ்சமா எப்படி நம்ம மிக்சியில அரைச்சி பண்றது அப்படின்னு பார்க்கலாம். வீட்டுல அரைச்சி பண்ற மெத்தட்ல பாத்தீங்கன்னா நம்ம வெறும் அரிசி மாவு கடையில வாங்கினா போதும், அது ரொம்பவே ஈஸியா இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமா கூட நம்ம பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு கம்மி குவான்டிட்டி தான் எப்படி பண்றது அப்படின்னு உங்களுக்கு காமிக்க போறேன். நம்ம மாவு மில்லில் அரைச்சாலும் வீட்டில் அரைச்சாலும் பண்ற ப்ரொசீஜர் என்னமோ சேம் தான். நம்ம இந்த வடாம் புழியறதுக்காக வெயில்ல போய் கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை. வீட்லயே ஃபேன் காத்துலயே நம்மளும் ஃபேன் காத்துல உட்காந்துட்டு வடாத்தையும் ஃபேன் காத்துலயே காய வச்சுக்கலாம். ஈவன் பிஸியா இருக்கீங்க, வேலைக்கு போறீங்க அப்படின்னா நைட்டு கூட நம்ம புழிஞ்சு வச்சுட்டோம், ஃபேனை போட்டு விட்டோம் அப்படின்னா அழகா அது காஞ்சிரும். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குவிக்காக வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க ஹாயா அப்படியே ஃபேன் கீழே உட்காந்து எப்படி வந்து வடாம் போடுறது அப்படின்னு பார்க்கலாம். வடாம் பண்றதுக்கு மாவு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாவு ரெடியா இருந்தது அப்படின்னா நம்ம முறுக்கு வத்தல் போட்டுக்கலாம், இல்லை ரிப்பன் மாதிரி போட்டுக்கலாம், ஓமப்பொடி வத்தல் எது வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம். மாவு ரெடி பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு கப்போ டம்ளரோ அளவு எடுத்துக்கோங்க. அதில் 4 கப்பு வந்து பச்சரிசி, அதே கப்பில் 1 கப்பு ஜவ்வரிசி. இதே கப்பில் தான் நான் 4 கப்பு அரிசியும் எடுத்துகிட்டு இருக்கேன். இது ரெண்டையும் மிஷினில் கொடுத்து நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். அரிசியை வாஷ் பண்ணி ஊற வைக்காமல் காய வச்சு கொடுத்தாலும் பரவாயில்ல, இல்லை ஒரு துணியில் வச்சு தொடச்சி கொடுத்தாலும் கொடுக்கலாம், இல்லை அப்படியேவும் கொடுத்தாலும் கொடுத்துடலாம். இது ரெண்டையும் ஒன்றா போட்டு நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சி வாங்கிக்கணும். ஒருவேளை உங்களுக்கு வந்து மிஷின் வசதி இல்லை, பக்கத்தில் அரைக்க முடியாது அப்படின்னா அடுத்த ப்ரொசீஜர் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். கடையில் வந்து நமக்கு அரிசி மாவு கிடைக்கும். அதாவது பிராண்ட் வேணும் அப்படின்னே இல்லை, சாதாரண அரிசி மாவு கிடைச்சா போதும், அதை வாங்கிக்கோங்க. ஜவ்வரிசி வாங்கிக்கோங்க. இந்த ஜவ்வரிசி இதே அளவு தான், 4 கப்பு அரிசி மாவுனா 1 கப்பு ஜவ்வரிசி. ஜவ்வரிசியை மட்டும் மிக்சியில் அரைச்சி சலிச்சு இதை மாவாக நம்ம எடுத்துக்கணும். இப்போ நான் அந்த மாவை யூஸ் பண்ணி தான் உங்களுக்கு வத்தல் பண்ணி காமிக்க போகிறேன். நீங்கள் அரிசி ஜவ்வரிசி மிஷினில் கொடுத்து அரைச்சாலும் இதே ப்ரொசீஜர் தான். இல்லை நீங்கள் அரிசி மாவு வாங்கி ஜவ்வரிசி வீட்டில் அரைச்சி பண்ணாலும் இதே ப்ரொசீஜர் தான். நம்ம இப்போ இந்த அரிசி மாவை யூஸ் பண்ணி இன்றைக்கி வத்தல் பண்ணலாம். 1 கப்பு அரிசி மாவு எடுத்துகிட்டு இருக்கேன். இது வந்து கடையில் வாங்கின அரிசி மாவு தான். இதே கப்பில் 1/4 கப்பு ஜவ்வரிசி எடுத்துகிட்டு இருக்கேன். நம்ம எடுத்து வச்சிருக்க ஜவ்வரிசியை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதை இப்போ நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி சலிச்சு எடுத்துக்கணும். ஜவ்வரிசியை நல்லா நைஸாக அரைச்சி சலிச்சியும் எடுத்துக்கிட்டாச்சு. இதுலேயே நம்ம அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, 1 கப்பு, அதையும் நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம்.
சலிச்சதில் பாருங்கள் எவ்வளோ கப்பி இருக்குது. ஜவ்வரிசி அரைச்சோம் இல்லையா, அதே மிக்சி ஜாரில் ஒரு 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இந்த வடாத்துக்கு தேவையான அளவு உப்பு, அரை டீஸ்பூன் பெருங்காயம். இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். வடா மாவு கிளறதுக்கு கொஞ்சம் அடி கனமாக அகலமாக இருக்கிற ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். நம்ம அரிசி மாவு அளந்தோம் இல்லையா, அதே கப்பில் நம்ம 3 கப்பு தண்ணி சேர்த்துக்கணும். 2 3 கப்பு. இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். தண்ணி பாருங்கள் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சாச்சு. நம்ம பச்சை மிளகா, உப்பு, பெருங்காயம் எல்லாம் அரைச்சோம் இல்லையா, இது வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம இந்த ஓமப்பொடி அச்சில் தான் நம்ம இன்னைக்கு வந்து வத்தல் புடிய போகிறோம். இந்த ஓமப்பொடி அச்சு, அதாவது இடியாப்ப அச்சு வச்சு நம்ம புடிய போகிறோம் இல்லையா, அதில் வந்து இது ஃபுல்லாக அடைக்கும். அதனால நம்ம இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்துப்போம். தண்ணி திரும்பவும் நல்லா கொதி வரட்டும். தண்ணி பாருங்கள் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சாச்சு. நம்ம எடுத்து வச்சிருக்கிற அரிசி மாவும் ஜவ்வரிசி மாவும் சேர்த்து எடுத்து வச்சிருக்கேன். இதை அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு கையால் போட்டுக்கிட்டு ஒரு கையால் வந்து நல்லா அப்படி கலந்துக்கணும். கட்டி தட்டாமல் நல்லா கிளறிக்கணும் மாவை. நிறையா பண்ணுறோம் அப்படின்னா யாராவது ஒரு ஹெல்ப்புக்கு யாராவது இருந்தால் ஈஸியாக இருக்கும். ஒருத்தவங்க மாவு போட்டாங்கன்னா ஒருத்தவங்க கிளறலாம். இது வந்து நம்ம கொஞ்சம் தான் போடுறோம் அப்படிங்கிறதுனால ஈஸியாக தான் இருக்கும். இது கொஞ்சம் லேசாக அப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கிட்டே மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த கட்டி எல்லாம் இருந்தால் கூட உடஞ்சிரும். ஸ்டவ் ஃப்ளேமை சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்துக்கணும். நல்லா மாவு பாருங்கள் இறுகி வந்தாச்சு, நல்லா வெந்தாச்சு. இப்படி ப்ரெஸ் பண்ணும்போது ஏதாவது 1 2 கட்டி இருந்தால் கூட அதுவும் நல்லா மசிஞ்சு சாஃப்டான மாவு கிடச்சிரும். பாருங்கள் கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா கிளறியாச்சு. மாவு பாருங்கள் நல்லா வெந்தாச்சு. கலர் பார்த்தாலே நமக்கு தெரியுது. கையை ஈரம் பண்ணிவிட்டு இப்படி தொட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒட்டாமல் இருக்கணும். பாருங்கள் கொஞ்சம் கூட ஒட்டலை. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுருவோம். இப்படி டைட்டாக மூடிட்டோம்னா அந்த ஹீட்டில் இன்னும் கொஞ்சம் கூட அது நல்லா ஸ்டீம் ஆகும். ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம பார்ப்போம். நம்ம மாவு கிளறி வச்சு மூடி வச்சுருந்தோம். சூடு ஆறியாச்சு. ஒரு மூடி லெமன் புழிஞ்சிக்கலாம். லேசான ஒரு புளிப்பு டேஸ்டோட நல்லாயிருக்கும். வடாம் பொரிக்கும் போது நல்லா வெள்ளையாகவும் இருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருந்தால் போதும். ஜாஸ்தி புழிஞ்சிட்டோம்னா சாப்பிடும்போது அப்படியே பல்லில் ஒட்டுற மாதிரி இருக்கும். லேசாக கை ஈரம் பண்ணிட்டு இதை வந்து நல்லா அப்படி பிசைஞ்சிக்கணும். நான் இப்போ எலுமிச்சம்பழம் புழிஞ்சிருக்கோம் இல்லையா, அது ஃபுல்லாக மாவில் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகணும். மாவு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது, ஒரு கட்டி கூட இல்லை. இந்த மாதிரி தண்ணி அளவு வச்சோம் அப்படின்னா மாவு நல்லாவே வெந்து சூப்பராக வரும். இப்போ நம்ம சின்ன சின்ன உருண்டையாக நம்ம உருட்டி வச்சுக்கலாம். முறுக்கு குழல்ல நம்ம போடும்போது வசதியாக இருக்கும். இந்த மாதிரி நீட்ட நீட்டமாக அப்படி உருட்டி வச்சுட்டோம்னா அப்படி அப்படியே ஒவ்வொன்றா எடுத்து போட்டு புழிஞ்சிக்கலாம். இந்த முறுக்கு குழல்ல இந்த ஓம பொடியாச்சு, இல்லைன்னா இந்த இடியாப்பாச்சுன்னு சொல்லுவோம் இல்லையா, இதை நான் எடுத்துகிட்டு இருக்கேன். இது வந்து போட்டுக்கலாம்.
மாவு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இது வந்து இதில் ஃபில் பண்ணிடுவோம். ஃபுல்லாக இல்லாமல் இந்த மாதிரி கொஞ்சம் கேப் கொடுத்து நம்ம ஃபில் பண்ணிக்கணும். ரொம்ப வழிய வழியே போட்டோம் அப்படின்னா புழியறது கஷ்டமாக இருக்கும். இப்போ வடாம் புழிஞ்சிடலாம். இந்த வடாம் வந்து வெயில் தேவையில்லை, நம்ம வீட்டிலேயே போட்டுக்கலாம். அதனால ரொம்ப திக்காக போடாமல் இப்படி மெல்லீஸாக பாருங்க, இந்த மாதிரி ஒரு லேயர் போதும். ரொம்ப மேலே மேலே புழிஞ்சிட்டோம்னா காயாது. ரொம்ப பெருசாக இல்லாமல் ஓரளவு மீடியம் சைஸில் புழிஞ்சிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். பாருங்க, இந்த மாதிரி ஒரு ரவுண்டு தான். இது வந்து வீட்லேயே ஃபேன் காத்துலேயே வந்து அழகாக காஞ்சிரும். அதனால தான் நம்ம வந்து இந்த மாதிரி இந்த ஓம் பொடி அச்சில் நம்ம புழியிறோம். இன்னும் சின்ன சின்னதாக கூட நம்ம புழிஞ்சிக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் புழிஞ்சிட்டு நான் அப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க, வடாம் ஃபுல்லாக புழிஞ்சாச்சு. வீட்லேயே நான் கிச்சன் பிளாட்ஃபார்ம்லேயே புழிஞ்சிட்டேன். இங்கே ஃபேன் இருக்குது, இது போட்டு விட்டோம்னா காஞ்சிடும். இது காஞ்சதுக்கப்புறம் பொரித்து உங்களுக்கு காமிக்கிறேன்.
நம்ம வடாம் புழிஞ்சி வீட்லேயே ஃபேன் கீழே காய வச்சோம் இல்லையா, அது பாருங்க நல்லா காஞ்சிருக்கு. இந்த அளவுக்கு காயறதுக்கு 4 நாள் ஆச்சு. இதே வெயில காய வச்சோம் அப்படின்னா ஒரு 2 நாள்ல காஞ்சிடும். இப்போ வடாம் வந்து நம்ம பொரிச்சு பார்க்கலாம்.
எண்ணெய் நல்லா சூடாயாச்சு, வடாம் பொரிச்சிக்கலாம். பாருங்க, எண்ணெயில போட்டதும் எப்படி நல்லா சீறி வருது பாருங்க. சின்னதாக தான் போட்டோம் பாருங்க, செம்ம சூப்பராக பொரிச்சாச்சு. எண்ணெயை மீடியம் ஹீட்டில் வச்சுக்கோங்க. பாருங்க எப்படி சீறி நல்லா பொரியுது பாருங்க. எண்ணெயை வடிச்சிட்டு நம்ம எடுத்துக்கலாம். இதே மாதிரி நமக்கு தேவையான அளவு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம்.
வடாம் பாருங்க நல்லா பொரிச்சு எடுத்தாச்சு. நல்லா சீறி பொரிஞ்சிருக்கு. எந்த அளவுக்கு மொறு மொறுன்னு நல்லா பொரிஞ்சிருக்குன்னு நான் காமிக்கிறேன் பாருங்க உங்களுக்கு. அப்படியே லைட்டா இருக்கு பாருங்களேன். இப்ப அப்படியே பவுடர் மாதிரி ஆகுது. அந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியா வந்திருக்கு. அதே நேரம் நல்லா லைட்டாகவும் இருக்கு. வாங்க டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம்.
நல்லா மொறு மொறுன்னு செம்ம கிறிஸ்பியாக இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. உப்பு காரம் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. இந்த சாம்பார் சாதம், ரசம் சாதம், கலந்த சாதம், வத்த குழம்பு சாதம், இந்த மாதிரி எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். ஜஸ்ட் வடாத்தை பொரிச்சு வச்சுட்டு ஒரு நல்ல ஒரு ஃபில்டர் காஃபியோ நல்ல ஒரு மசாலா டீயோட அப்படி சாப்பிட்டாலும் அருமையாக இருக்கும். ரொம்ப ஈஸி. நம்ம வீட்டிலேயே போட்டு ஃபேன் கீழே நம்ம காய வச்சிடலாம். வெயில் தேடி போக வேண்டியதில்லை. ஆனால் நம்ம வீட்டில் போடும்போது நல்லா ஒரே லேயர் வரா மாதிரி நம்ம புழியணும். மேலே மேலே புழிஞ்சிட்டோம் அப்படின்னா சரியா காயாது. ஃபேனை போட்டு விட்டு ஃபேன் கீழே நம்ம காய வச்சுக்கலாம். ஒரு லேயர் போடும்போது நல்லா ஒரே மாதிரி ஈவனாக நல்லா காஞ்சிடும். முடிஞ்ச வரைக்கும் சின்ன சின்னதாக புழிஞ்சுக்கோங்க. அப்போ வந்து நம்ம கம்மியாக எண்ணெய் வச்சு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். சீக்கிரமும் காயும், பொரிக்கிறதும் ஈஸியாக இருக்கும். ரொம்ப ஈஸியான மெத்தட், அது நல்லா பர்ஃபெக்டான ஒரு மெத்தட். அழகாக ஃபேன் கீழே உட்காந்து கொஞ்சம் கூட கஷ்டப்படாம இந்த வடாம் புழிஞ்சு ஃபேன் காத்துலயே காய வச்சு எடுத்துக்கலாம். இதே மாதிரி இதே மெத்தட்ல நீங்க ப்ரிப்பேர் பண்ணி பாருங்க. கண்டிப்பா செம்ம சூப்பரா வரும். எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.